தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் Hotel Management மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.
கருத்துரை பகுதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். நிறைய கேள்விகள் இருக்கு. அதுக்கு முன்னாடி போன வாரம் என்ன நடந்ததுங்கிறத ஒரு சின்ன ரீகேப் மாதிரி வந்து பாத்திரலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் போன வாரம் அமித்ஷா உள்துறை அமைச்சர் மதுரைக்கு வந்திருந்தாரு. மதுரைக்கு வந்து அவர் பேசும் பொழுது என்டிஏ ஆட்சி அமைக்கணும்னு பேசிட்டு போயிட்டாரு. இந்த என்டிஏ ஆட்சிங்கிறது என்ன, ஏடிஎம்கே உள்ளடக்கியா, ஐ மீன் ஏடிஎம்கே தலைமையிலையா இல்லையாங்கிறதே டீகோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ஏடிஎம்கே ஆட்கள், BJP ஆட்கள், எதிர்கட்சியா இருக்கிற DMK ஆட்கள், ஐ மீன் ஏடிஎம்கேக்கு எதிர்கட்சியா இருக்கிற DMK, TVK, என்டிகேன்னு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதே மாதிரி சேலத்துக்கு போயிருந்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அந்த பாமக பஞ்சாயத்து இன்னும் ஓயவே இல்லை, ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் போன்ற மேஜர் ஹாப்பனிங்லாம் வந்து நடந்தது. அதே மாதிரி திருவள்ளுவர் பிறந்த நாள் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு R N ரவியும் ஒரு பங்குக்கு சிறப்பிச்சுக்கிட்டு இருந்தாரு அந்த வைகாசி நாள் அப்படின்ட்டு, அனுஷ நாள் அப்படின்னு.
R N Ravi. ம்.
தேசிய அளவில் வந்து பாக்குறப்ப ஜெய்சங்கர் இந்தியாவுக்கு ஆதரவு வேணுங்கிறதுக்காக பல வெளிநாடுகளுக்கும் பறந்துகிட்டே வந்து இருந்திருந்தாரு.
ம்.
அதே மாதிரி ஐம்பது எம்பிக்கள் உள்ளடக்கிய அந்த ஏழு குழுவையும் பிரதமர் modi வந்து சந்திச்சு பாராட்டெல்லாம் வந்து தெரிவிச்சிருந்தாரு. அகமதாபாத்ல நடந்த அந்த விமான விபத்தும் ஒரு பெரிய சோகமான சம்பவம் தான் இந்த வாரத்துல. இன்டர்நேஷனல்ல வந்து பாக்குறப்ப இந்த மிடில் ஈஸ்ட் டென்ஷன் வந்து இருந்தது. அதே மாதிரி எலான் மஸ்கும் trump வந்து ஒண்ணு சேர்ற ஒரு நிகழ்வு, ஐ மீன் வந்து சமாதானமா போய்க்கலாங்கிற மாதிரி ஒரு முடிவெல்லாம் எடுத்திருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி இந்த டேரிஃப் வார் இது சம்பந்தமா லண்டன்ல வந்து சைனாவும் அமெரிக்காவும் வந்து பேசியிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி நிறைய நிகழ்வுலாம் இருந்திருக்கு. இதை ஒட்டியும் இது இல்லாததும் நிறைய கேள்விகள் வந்திருக்கு. அதை பத்தி பார்த்துடலாம். உமாரஞ்சன் ஜோதிங்கிறவர் ஒரு கருத்து போட்டிருக்காரு, அதுக்கு நிறைய லைக்ஸ் வந்திருக்கு.
ம்.
வெள்ளைக்காரன் படிப்பு வேண்டாம் என்றால் அவன் உருவாக்கிய ஆளுநர் பதவி மட்டும் வேண்டுமா?
ம். வேணுமே எனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஆளுநர் ஆர் என் ரவியோட மைண்ட் வாய்ஸ் இருக்கும்.
ஆமா, இது வந்து ஆளுநர் பதவி வேண்டாம் அப்படிங்கிறதான் பெரும்பாலும் மாநில கட்சிகளுடைய ஒரு கோரிக்கையாவே இருக்கு.
ம். ம்.
ஆனா மத்தியில காங்கிரஸா இருக்கட்டும் பாஜகவா இருக்கட்டும் அவங்களுக்கு வந்து மாநிலத்துல ஒரு ஒரு கண்ட்ரோல் வேணும், இல்லை ஏதாவது ஒரு செக் வைக்கணும் அப்படின்னா ஆளுநர் வச்சு தான் செக் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு கண்ட்ரோல்.
அதனால அவங்க என்னதான் வெள்ளைக்காரனை எதிர்த்து பேசிட்டே இருந்தாலும் அவங்க உருவாக்கிட்டு போன சில விஷயங்களை விடாப்பிடியா பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அதுல ஒண்ணு இந்த ஆளுநர் பதவிங்கிறது அதான் மக்களோட கருத்தா வந்து தெரியுது.
ம். பேண்ட்டு சட்டை அதெல்லாம் வரும்ல.
அதெல்லாம் என்னப்பா, தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியை வச்சு எல் எல் ரே அப்படிதான் நினைக்கிறேன் அவங்க பேரு.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கருத்தும் சொல்றாங்க, ஒரு கேள்வி வந்து கேக்குறாங்க. ஆளுநர் பேசுறது எல்லாமே பொய்யாவே இருக்கு, தமிழக வரலாறு என்ன தெரியும், குறிப்பா திருவள்ளுவரை பத்தி அவருக்கு என்ன தெரியுங்கிறத வந்து கேட்டிருக்காங்க.
ம்.
அது காரணம் என்னன்னா, அந்த வைகாசி அனுஷ நாள்ல வந்து இதுதான் வந்து திருவள்ளுவருடைய பிறந்த நாளா இருந்திருக்க முடியும், அந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையே திருவள்ளுவரை இன்ஸ்பயரா எடுத்துக்கிட்டு தான் பிரதமர் modi உருவாக்கி இருக்காருங்கிற கருத்தெல்லாம் கூட வந்து சொல்லியிருந்தாரு.
ம்.
குறிப்பா அந்த திருவள்ளுவரை வச்சு முதல்ல சர்ச்சை ஆரம்பிச்ச நபர்னு பாக்குறப்ப rn ravi தான்.
rn ravi தமிழ்நாட்டுக்கு ஆளுநரா பதவியேற்று வர்றப்ப முதல் வருஷம் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த திருவள்ளுவருக்கு தான் மரியாதை செலுத்துறாரு.
ம்.
அதுக்கு அடுத்த வருஷம் தான் காவி உடை போடுறாரு. காவி உடைக்கு பயங்கரமான எதிர்ப்பு. இப்ப என்னன்னா சிலைக்கு வந்து மரியாதை செலுத்த ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
எதனால ஏத்துக்கவே முடியல அப்படின்னா, குறிப்பா பாஜக ஆட்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அது திராவிடர்களால் உருவாக்கப்பட்ட திருவள்ளுவர், திருவள்ளுவர் ஓவியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முதல்ல அதுவே தப்பு.
ம்.
அது வந்து காங்கிரஸ் கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்டது. ஓவிய பெருந்தகை கே ஆர் வேணுகோபால் சர்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதை வந்து அந்த திருவுருவம் வரையறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அப்ப காங்கிரஸ் கவர்மெண்டா மத்திய அரசு வந்து அஞ்சல் தலை வந்து வெளியிடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, அறுபதுல அஞ்சல் தலை, அறுபத்தி நாலுல அப்பயும் பக்தவச்சல கவர்மெண்ட் தமிழ்நாட்டுல இருக்கு. அப்பதான் சட்டமன்றத்துல திருவள்ளுவர் அந்த ஓவியத்தை வந்து வைக்கிறாங்க.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா கவர்மெண்ட் வந்த உடனே அந்த திருவள்ளுவர் ஓவியத்தை அரசாங்க அலுவலகத்துல, நீதிமன்றத்துல, காவல் நிலையத்துல எல்லா இடங்களும் இருக்கணுங்கிறத ஒரு அரசாணையா வந்து வெளியிடுறாங்க.
ம்.
அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அது அரசுடைமை வந்து ஆக்கப்படுது அந்த ஓவியம்.
ம்.
இப்ப BJP சொல்றபடி பார்த்தா அது திராவிடர்களால் அந்த திருவுருவம் அங்கீகரிக்கப்படலை, அது காங்கிரஸால தான் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு.
ம். அதுதான் பிரச்சனையே.
இருந்தா கூட ஒரு அவங்களுக்கு ஒரு ஈகோ இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
கேட்டா வந்து திராவிடர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து சொல்லுவாங்க.
இல்ல அவங்க எது ம்.
இன்னொன்னு என்னன்னா, அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டது அதை வந்து மாத்துனாங்களே அதே ஒரு அஃபென்ஸ், அதுவே ஒரு குற்றம்.
ம்.
அந்த குற்றத்தை திரும்ப திரும்ப BJP ஆட்கள் rn ravi பண்ணிட்டு இருக்காங்களாங்கிற ஒரு கேள்வி. இந்த வண்ணத்தை பூசுறதை நான் சொல்றேன், காவி உடைங்கிறது.
ஆ, ஆ. ஆமா, ஆமா. ம்.
இன்னொன்னு தமிழர்களுடைய மரபே என்னன்னா வெள்ளை உடை வந்து போடுவாங்க. இப்ப நிறைய பழங்காலத்து ஓவியம் பாக்குறப்ப, பழங்கால சிற்பங்களை வந்து பாக்குறப்ப வெள்ளை உடை தான் வந்து உடுத்தி இருப்பாங்களாம்.
ம்.
காவி நிறத்துக்கும் தமிழக மரபுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு தான் வந்து சொல்றாங்க. இருந்தா கூட இப்ப காவி ஒரு பேக் ஃபயர் ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் இப்ப மாத்திட்டாங்க அந்த ஸ்ட்ராட்டஜிய.
ஆமா. மாத்திட்டு புதுசா ஒண்ணு வைகாசி அனுசம்னு சொல்லிட்டு உள்ள வந்திருக்காரு. அதுல வேற மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு ஒரு போர்டு வேற கீழ வச்சிருக்காரு. அததான் உங்களுக்கு சொல்றோம் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த காவிங்கிற கான்செப்ட் வந்து அவங்க காங்கிரஸ் கொண்டு வந்ததுனால அந்த ஈகோனால மாத்துறாங்க.
ம்
அதெல்லாம் தாண்டி இவங்க எல்லாத்தையும் ஒரு மத அடையாளத்துக்குள்ள கொண்டு வர்றது தான் பாஜகவோட வேலையா இருந்திருக்கு.
கரெக்டு.
ஸோ அதனாலதான் காவி சாயம் பூசுறாங்கங்கிறது நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
இந்த மத அடையாளம் நீங்க சொன்னோன்னே ஒரு கருத்து வந்திருக்கு.
ம்.
அஹ் பாலாஜிங்கிற நேயர் வந்துட்டாங்க அடுத்த மத கலவரத்துக்கு ஏற்பாடு செய்யன்னு முப்பத்தோரு லைக் வந்திருக்கு.
ம். ம்.
அது எக்ஸாக்ட்லின்னு நிறைய ஆதரவு வேற வந்திருக்கு.
ம்.
அதுக்கு காரணம் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம நேயர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அடுத்து அந்த முருகன் மாநாடு நடத்த போறாங்க ஜூன் மூன்றாவது வாரத்துல.
ம். ஆமா.
அதை வச்சு இப்பவே கருத்துக்கள் மக்கள் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
யோகி ஆதித்யநாத் வேற வர வராருல்ல. ம்.
பவன் கல்யாண் வர்றாரு.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் வேறு, மதம்ங்கிறது வேறு.
மதம் வேறு.
இது வரைக்கும் நார்த்ல இருக்கவங்களுக்கு அது புரியலையாங்கிறது தெரியல.
ம்,
இது திருப்பி திருப்பி வந்து ஒரு மதத்தை எடுத்துக்கிட்டு திருவள்ளுவரை எடுத்துக்கிட்டா, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ராமரை வந்து அங்க சமணர்னு சொன்னா ஏத்துப்பாங்க, அது பெரிய கலவரமே வந்துடுவாங்க.
ம். ஆமா.
அப்ப அந்த மாதிரிதான் நீங்க திருவள்ளுவர். இங்க வந்து ஒரு மனித கடவுள், தெய்வத்துக்கு தெய்வத்துக்கு சமமா நம்ம வந்து பாத்துக்கிட்டு இருக்கோம் அவரை.
ம்.
அவரை வந்து ஒரு குறிப்பிட்ட இதுக்குள்ள அடக்கிறத யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. இப்ப அதுல இருந்து முருகனுக்கு வந்திருக்காங்க.
ம். ஆமா. அடுத்து.
தமிழ் கடவுள் முருகன் தான் சொல்றோம். அப்போ வந்து தமிழ் அர்ச்சனை பண்ணணும்னு சொன்னப்ப எதிர்த்து வாதாடினது BJP தானே.
ஆ. ஆமா. இப்பதான் வந்திருக்காங்கன்னு இல்ல. வேல் யாத்திரைன்னு சொல்லிட்டு முருகன் எப்பயோ எடுத்துட்டு வந்தாரு. எல் முருகன் வந்து வேலை தூக்கிட்டு வந்தாரு. இப்ப திரும்ப தேர்தலுக்கு முன்னாடி முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு ஒண்ணு கூட்டுறாங்க. இது அவங்களுக்கு கை கொடுக்கும்னு அவங்க நம்புறாங்க BJP.
ஆமா, ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தெளிவு வரும், இந்த மதத்தை தூக்கி பிடிச்சா இல்ல இந்த கிரிக்கெட் வீரரை ஆதரிச்சா வாக்கு வந்துரும் நம்புறாங்களா, அப்ப வரைக்கும் அரசியல் தோத்துட்டே தான் இருக்க போறாங்க.
பட் என்ன நடக்குதுன்னு நம்ம போக போக தான் பார்க்கணும். ம். ம்.
மக்களுக்கு நீங்க உண்மையாலுமே நல்லது பண்ணீங்கன்னா, நீங்க ஏத்திஸ்டா கூட இருந்துட்டு போங்க, நல்லது வந்து பண்ணீங்கன்னா மக்கள் நிச்சயமா ஆதரிப்பாங்க.
ம்.
அதுதான் வந்து உண்மை. உளமாற நீங்க மக்கள் நேசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த உளமாற நேசிக்கிறது மக்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எப்-, என்னதான் நீங்க வீட்டுக்கு வீட்டுக்கு பணம் கொடுத்தாலும் சரி, என்னதான் நீங்க ஸ்ட்ராட்டஜி பண்ணாலும் சரி, எத்தனை வார் ரூம் போட்டாலும் சரி, அதெல்லாம் செல்லுபடியாகாது.
ம்.
அதை நீங்க பண்ணாத வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கு, நிக்க வேண்டியதுதான் அது. சிவராஜன்கிற நேர் வந்து ஓசி Ponmudy எங்க போனாரு ஆளை காணோம் அப்படின்ட்டு இருக்காரு.
ஓசி Ponmudy. <laughs>
மக்கள் ஒரு பேரே வச்சிருக்காங்க ஓசி பொன்முடின்ட்டு.
ம்.
அவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்னா விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். இப்ப விழுப்புரத்துலதான் அமைச்சர் பதவி போன உடனே விழுப்புரத்துலதான் ஹால்ட் ஆயிட்டாரு அவரு.
ம்.
விழுப்புரம் எம்எல்ஏ அப்படிங்கிறதுனால அங்க இருக்கிற அந்த அரசு நிகழ்ச்சி, அதே மாதிரி திமுக நிர்வாகிகள் இல்ல தொண்டர்கள் ஏதாவது விசேஷம்னு அங்க போறது, இல்ல துக்க நிகழ்வுனா வந்து அங்க போறது, துக்க நிகழ்வுல போய் உட்கார்ந்து இருக்க போஸ்ட் எல்லாம் போகிறப்ப அவருக்கு தான் ஆறுதல் சொல்ற மாதிரி இருக்கு.
ம். ஆமா. இதுல என்னன்னா சில பேர் வந்து நம்ம மூத்த நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுத்து அவங்க உடல் நலம் விசாரிக்கிறது, இப்படிதான் அவர் பொழுதை கழிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
இதுக்கு இடையில சில மீட்டிங்ஸ்லயும் கலந்துக்கிறாரு. பட் எப்பவும் பேசுறது போல பேசல. அதனால வந்து அந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆகல.
ம்.
இல்லைன்னா வந்து பயங்கர பிரச்சனையை இழுத்து விட்டுருப்பாரு.
ஆமா, இது என்ன அப்படின்னா சில பேருக்கு வாயில சனின்னு வந்து சொல்லுவாங்கல்ல, ஆரம்பத்திலேயே மாட்டினார், அப்பவே திருத்திக்கலாம்.
ம். ம்.
திருத்திக்காம திரும்ப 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 பேசி பேசிதான் இப்போ வந்து வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்குறா போல அவரு.
மத்தவங்களுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காரு, அது உடல் நலம் விசாரிக்கிறாரு. பட் அவர் நிலைமை இப்பதான் இருக்கு.
ஆமா,
தொகுதி இதுதானா, இப்படிதான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரிதான் இப்பவே அவர் தொகுதியை போய் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
பட்டு
ஏன்னா அடுத்த முறை அந்த இடத்துல ஜெயிக்கணும்னு நின்னு அதுக்கு இப்பயே வேற ஆரம்பிக்கணுங்கிற பேச்சு கூட போய்கிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
ஆனா அவரு கூட வந்து இன்னும் நம்ம வந்து சோசியல் மீடியால ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணணும் பாண்டு மீட்டிங்லாம் கூட போட்டதா ஒரு தகவல் வந்திருக்காங்க.
ம்ஹும்.
நீங்க என்ன இப்ப திரும்பி அதே தான் சொல்ல, சோசியல் மீடியா மீட்டிங்லாம் நீங்க போடலாம், நீங்க பண்ணீங்கன்னா மக்கள் பார்த்து வாக்களிக்க போறாங்க, அவ்வளவுதான்.
ஆமா, மக்களை மதிச்சா அதுக்கப்புறம் அது
அதான் அவருடைய வழியில வந்துகிட்டு இருக்காப்புல ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராசன், அவரும் பேசி வந்து மாட்டிக்கிட்டாரு.
ஓசி அப்படின்னு பேசினாரு மகாராஜன். ம். ஒருத்தர் மாட்டி அமைச்சர் பதவி போயிருக்கு, கட்சி பதவி போயிருக்கு. இதெல்லாம் போனதுக்கு அப்புறமும் ஒருத்தர் பேசுறாருன்னா என்ன எப்படின்னு தெரியல நமக்கு.
ஆமா, அதே மாதிரி ஸ்ரீகரன்கிற நேயர் வந்து நம்ம போட்டிருந்தோம் மணிப்பூருக்கே பிரதமர் modi போற மாதிரி, அதுக்கு போட்டிருக்காரு, யாரு நரேந்திர தாமோதர தாசா மணிப்பூருக்கா போவாரா, அட போங்கப்பா அப்படின்னு விரக்தி ஆகிறாரு.
ம்.
அதுக்கு இருபத்தெட்டு பேர் லைக் போட்டிருக்காங்க.
ம்.
இன்னொருத்தர் கேள்வி கேட்டாரு, ஸ்டாலின் vengaivayal போவாரா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டுமே ஒரு சரியான கேள்விதான்.
ஆமா, ஆமா.
ஆஹ் மணிப்பூர்ல ரெண்டு வருஷமா கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இருந்ததும் பாஜக ஆட்சி தான், அப்ப அடக்க முடியாம இப்ப குடியரசுத் தலைவர் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, அப்பயும் அடக்க முடியல அவங்கனால. ஆனா இங்க வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு உள்துறை அமைச்சர் வந்து பேசுறதுங்கிறது ஒரு வினோதமா தான் இருக்கு.
ம்.
ஆஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா, vengaivayal அந்த சம்பவம் நடந்தப்பவே அமைச்சர்கள் யாரும் கூட வந்து போகவே கிடையாது.
ம்.
அமைச்சர்கள் போய் யாரும் ஆறுதல் சொல்லவே கிடையாது. அப்புறம் பெரிய பிர-, பிரச்சனை அதுக்கு அப்புறம் தான் ஒரு ரெண்டு மூணு அமைச்சர்கள் அந்த பக்கம் வந்து போனாங்க.
போனாங்க. முதல்வர் வந்து கடைசி வரையும் அங்க போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து ஆறுதல் சொல்லல. இன்னும் சொல்லப்போனா போலீஸ் வந்து பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளியா மாத்துறாங்கங்கிறது அவங்க கூட்டணியில இருக்கிற விசிகா கம்யூனிஸ்ட் சொன்னதுதான் இது எல்லாமே.
ம்.
அப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருந்துச்சு. எப்படி பாஜக வந்து ஒரு மதத்தை ஒட்டி அரசியல் பண்றாங்களோ, சாதிய விஷயங்களை ஒட்டி தான் இந்த வாக்கு போயிடும், வாக்கு வங்கி போயிடும்னு தான் முதல்வர் அங்க போலங்கிறதும் ஒரு குற்றச்சாட்டா இங்க இருக்கு. ஸோ சாதி அரசியல் இங்க இருக்கு, அங்க நார்த்துல மதம் இருக்க மாதிரி.
ம். ஆமா, இன்னொன்னு என்னன்னா நிறைய ஒத்து போவோம்.
ம்.
அங்க ரோட் ஷோ போறாரு, இங்கேயும் வந்து ரோட் ஷோ, சேலத்துல ஒரு ரோட் ஷோ, அங்க வந்து பர்சனல் பிராண்டிங், இங்கேயும் வந்து பர்சனல் பிராண்டிங் பிராண்டிங்.
ம். ஆமா, அதே மாதிரி அப்பா அப்படின்லாம் சொன்னாங்க. அங்க விஸ்வகுருனா இங்க அப்பா, அந்த மாதிரி போறாங்க.
ஆமா,
ஸோ எல்லாமே மேட்ச் ஆகுது.
பல விஷயங்கள் ஒன்னாதான் வந்து மேட்ச் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
பாப்போம் எதை நோக்கி போகுதுன்னு. திராவிட மாடல் விடியல் ஆட்சியா?
ஆமா, குஜராத் மாடல், இங்க திராவிட மாடல். அந்த மாடல்ங்கிற வார்த்தை தான்
ஆமா, கிட்டத்தட்ட நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா காப்பி அடிக்கிற மாதிரியோ இல்ல இன்ஸ்பயரா எடுத்துக்கிட்டு பண்ற மாதிரியோ தான் இருக்கு.
ஒரு விக்டரி ஃபார்முலா BJP கையில வச்சிருக்காங்க. அதை வேற வகையில இங்க பயன்படுத்துறாங்களோ திமுகங்கிற ஒரு இதுவும் இருக்கு நம்ம பார்க்கும்போது.
சங்கருங்கிற நேயர் வந்து அந்த அருள்ராஜ் தான் சென்ற வருடம் Vjay வீட்டில் ரைடு செய்தது என்கிறார்களே, இந்த சோசியல் மீடியாவை திமுகவுடைய ஐடி போட்டுக்கிட்டே இருந்தாங்க பாருங்க, ரைடு நடத்துனாங்க, அவரே இப்ப வந்து இணைஞ்சிட்டாரு.
ஆமா, அருண்ராஜ் ஐஏ ஐஆர்எஸ் அவரை தான் கேட்கிறாரு, தாவேக்கால இணைஞ்சவரை. ம்.
ஆமா, அவர் வந்து விஆர்எஸ் வாங்கிட்டு இப்ப வந்து தாவைக்கால இணைஞ்சிருக்காரு. நம்ம vikatan வெப் டிவியில தான் நம்ம புண்ணியமூர்த்தி தான் முதல் முதல் அவர் வந்து பேட்டி எடுத்திருக்காரு.
ஆமா. ம்.
அதுல அந்த பேட்டியிலே அவர் சொல்றாரு, அந்த ரைடுக்கு நான் போகல அப்படின்னு.
ம்.
அதுதான் பதில்.
ஆமா, அதுக்கு போன அதிகாரி பேரு தயானந்த் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. நான் ரைடு நடத்துற ரேங்கிங்கை தாண்டி மேல போயிட்டேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே, அதனால அது அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, எந்த உதவியும் பண்ணல விஜய்க்கு இது தொடர்பா அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ அவரே விளக்கம் கொடுத்துட்டாரு.
அது தோற்றத்துல ஒரே மாதிரி இருக்கிறதுனால டக்குன்னு அவர் தான் இவருன்ட்டு சமூக வலைதளத்துல போட்டதுனால சில பேர் நம்புறாங்க.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, வாட்ஸ்அப்ல பயங்கரமா ஃபார்வர்ட் ஆயிட்டே இருக்குல்ல, வாட்ஸ்அப்ல வர செய்திகள் நிறைய பேர் உண்மையை நம்பிடுறாங்க.
ம்.
அதான் பிரச்சனை.
ம்.
அவர் வேற இவர் வேற. இது ஒரு ஃபேக்ட் செக் தான்.
ம்.
அரசுயிலி அப்படின்னு என்ன போட்டிருக்காருன்னா, லேப்டாப்பை அரசு பேருந்துல எடுத்துட்டு போக லக்கேஜ் சார்ஜ் போடலாமா? அது ப்ரௌன் பாக்ஸ்லயும் இல்ல,
ஆமா. யூசிங் லேப்டாப்னு சொல்றாங்க. ஸோ பேக் பேக்ல எடுத்துட்டு போயிருக்கலாம்.
அது தெளிவுபடுத்துங்க கமெண்ட்ஸ்ன்னு போட்டிருக்காரு.
ஆனா ம்.
ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு.
ஆமா. ஒருவேளை உங்களுக்கு போட்டிருக்காங்களாங்கிறத அவரு தெளிவா சொல்லல.
ம்
அந்த மாதிரி ஏதாவது வாங்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம பேக் பேக்ல ஒரு லேப்டாப் வச்சுட்டு போறதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் சார்ஜ் எல்லாம் வாங்க மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு சைஸ் இருக்கு, அளவு இருக்கு. அந்த அளவுக்கு கொண்டு போனாதான் அதுக்கு வந்து தனியா டிக்கெட்லாம் போடுவாங்க. ம்.
ஆமா, ஆக்சுவலி என்னன்னா, இப்ப ப்ரௌன் பாக்ஸ் எடுத்துட்டு போனா கூட என்ன அதுக்கு சார்ஜ் போட முடியுமான்னு, அது சைஸை மீறி அப்படின்னா எடுத்துட்டு போலாம்.
ஆமா. ரொம்ப பெரிய பாக்ஸா இருந்தா ம்.
ஒரு அப்படி பார்த்தா நம்ம பஸ்ல நம்ம மட்டும் தான் ஏறணும், எந்த லக்கேஜும் இருக்கக்கூடாது.
<laughs>
லக்கேஜ் சார்ஜ் போடுவாங்க அப்படின்னா.
ஆமா. இது ரொம்ப அதிசயமா தான் இருக்கு. யூசிங் லேப்டாப்புக்கு எப்படி ஆல்ரெடி யூஸ் பண்ணது ஏதோ ஒரு இதுல வச்சுக்கிறதுக்கெல்லாம் சார்ஜ் போட்டாங்களான்னு அவர் சொன்னார்னா அதுக்கு மேல நம்ம விசாரிச்சு என்னங்கிற சொல்லலாம். பட் அதுக்கு போட மாட்டாங்க கண்டிப்பா.
நிச்சயமா. ஆமா, ஆனா சில சைஸுக்கு மேல போச்சுன்னா சார்ஜ் வந்து போடுவாங்க. அது கவர்மெண்ட் பஸ்ஸா இருக்கட்டும் இல்ல பிரைவேட் பஸ்ஸா வந்து இருக்கட்டும். அதே மாதிரி சில பேர் இந்த கிராமங்களெல்லாம் நம்ம பார்க்கலாம், விடிய காலையில பஸ்ல போறப்ப கூடைகள்ல அந்த காய்கறி அதே மாதிரி பழங்கள்லாம் எடுத்துட்டு போவாங்க.
ம். ம்.
அதுக்கெல்லாம் வந்து சார்ஜ் எல்லாம் வந்து போட்டு போவாங்க.
சார்ஜ்.
ஏன்னா அது இடத்த அடைக்கும், ஒரு ஸ்பேஸ் இருக்கு அப்படிங்கிறதுனால.
ம். ஆமா.
பட் சா லேப்டாப் மடியில தான் வச்சு போறோம், அது நம்ம புதுசா தான் இருக்கு. இது விசாரிக்கணும் ஆக்சுவலி.
ம்.
அப்படி இருந்துச்சுன்னா அது ஒரு பெரிய ஸ்கேம் தான்.
ஆமா. ஆமா. போட்டாங்களா? எந்த பேருந்துல போட்டாங்க? எந்த வழித்தடத்துல போட்டாங்கன்னு தெரிஞ்சீங்கன்னா அதை பத்தி டீட்டெயிலா நம்ம பேசலாம்.
ம்
modi அரசு வந்து trump கிட்ட சரண்டர் ஆயிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா தொடர்ச்சியா நம்ம ரெண்டு வாரமா ஷோல வந்து சொல்லிட்டு இருந்தோம், காங்கிரஸ் சொன்னதா சொல்லிட்டு இருந்தோம். நரேந்தர் கா சரண்டர்னு. இவர் பேர் வந்து நரேந்தர், ஆனா இவரோட வேலை வந்து சரண்டர், போய் சரண்டர் ஆயிட்டாரு trump கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸோட செய்தி தொடர்பாளர்கள் ஆரம்பிச்சு ராகுல் காந்தி வரையும் எல்லாருமே இதே தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை வச்சு கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலே சரண்டர் ஆயிட்டாரா அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்ல முடியாது. காங்கிரஸ் சொல்ற சில விஷயங்களை வந்து நம்ம இங்க சொல்லலாம். என்னென்ன விஷயம்னு வெறும் பாகிஸ்தான் விவகாரத்தை மட்டும் வச்சு அவங்க வந்து சொல்லலை. பாகிஸ்தானோட அந்த சண்டை நடந்தப்ப வந்து trump தொடர்ச்சியா ஒரு பன்னெண்டு பதிமூணு தடவைக்கு மேல சொல்லிட்டாரு, நான் தான் இந்த போரை நிறுத்தினேன் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் வர்த்தகம் தொடர்பா பேசினேன், வர்த்தகத்தை வந்து நிறுத்திடுவேன் ரெண்டு நாட்டோடையும் சொன்னோன்னா அவங்க உடனே போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க,
ம் வர்த்தகத்தை பயன்படுத்தி போற நிப்பாட்டின முதல் ஆள் நான் தான், கிரெடிட்ஸ் அவரே எடுத்துக்கிட்டாரு.
எடுத்துக்கிட்டாரு. இதை வந்து அமெரிக்கால உள்ள அந்த வர்த்தக நீதிமன்றத்திலையும் ஒரு வாதமா வேற வச்சிருந்தாங்க. ஸோ அவங்க தொடர்ச்சியா அமெரிக்காவும் ட்ரம்ப்பும் இதை கிளைம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இங்க வந்து வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் வந்து அப்படிலாம் எதுவும் கிடையாது, வர்த்தகத்தை பத்தி எதுவும் பேசல, பட் ரெண்டு நாட்டு தலைவர்களும் பேசிக்கிட்டாங்கிற மாதிரி சொன்னாரு.
ம்
ஜெய்சங்கர் சொல்லும் போது கூட இது இரு நாட்டு பேச்சுவார்த்தையா தான் முடிஞ்சுது, மூன்றாம் நாடு தலையீடு இருக்கா அப்படிங்கிறதுக்கு இரு நாட்டு பேச்சுவார்த்தையா தான் முடிஞ்சுது, பாகிஸ்தானும் இந்தியாவும் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. பட் trump இப்படி சொல்றாரேங்கிறதுக்கு யாருமே அப்போஸ் பண்ணியோ எந்த ஒரு எதிர்கருத்தையுமோ அவங்க வைக்கல. ஸோ அதுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு ஆரம்ப புள்ளியா இருந்தது
அப்ப அமைதி சம்மதத்துக்கு அறிகுறியா?
அப்படிங்கிற கேள்வியை தான் காங்கிரஸ் வந்து கேட்குறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம் ட்ரம்ப்பும் modi யும் வந்து எவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அங்கே போனப்ப ஹவுடி modi அப்படின்னு ஒரு பெரிய பிரம்மாண்ட நிகழ்வை வந்து ந நடத்தி அதில் கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் நட்பு ரெண்டு பேரும் பரிமாறிக்கிட்டதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு பெரிய இதாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் இங்கே கூட்டிட்டு வந்தாரு. கூட்டிட்டு வந்து அந்த நரேந்திர modi ஸ்டேடியம், முன்னாள் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஸ்டேடியமா இருந்துச்சுல்ல, அதை மாத்துனாங்கல்ல, அது வந்து
இல்ல, அது trump திறந்து வைக்கிறப்ப வல்லபாய் தான் இருந்தது, வல்லபாய் பட்டேல் ஸ்டேடியமா தான் இருந்தது. அவர் கிளம்பி போனோடனே நரேந்திர modi ஸ்டேடியம் மாத்திட்டாங்க.
ஆமா,
ஏன்னா நரேந்திர modi ன்னு பேரை வச்சுட்டு திறக்க விட்டோம்னா திறக்க மாட்டேன்ட்டாருன்னா
அது வேற ஒரு அப்பயே பஞ்சாயத்தாயிருக்கும், இவ்வளவு நாள் இழுத்திருக்காதுன்றீங்களா? சரி, ஓகே. அது வந்துட்டு என்ன ஆச்சுன்னா அங்க அப்போ வந்து அவர் அந்த மறைச்சு கூட்டிட்டு வந்தாங்க. நமஸ்தே ட்ரம்ப்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க. ஸோ ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த நமஸ்தே ட்ரம்ப்புக்கு அப்புறம் அங்க அந்த ஆண்டு இறுதியில தேர்தல் நடந்துச்சு, அதுல தோத்துட்டாரு trump. அன்பார்ச்சுனேட்லி இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி அவங்க கட்சியில சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ தோத்ததுக்கு அப்புறம் வந்து ரெண்டாவது முறையா ஜெயிச்சதுக்கு அப்புறம் இவர் அங்க போனாரு. ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்த வரவேற்பு இந்த டைம் இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. modi யை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டே trump வந்து இந்தியாவோட அந்த வரி விதிப்பை வந்து கடுமையா விமர்சிச்சாரு.
ம்.
இந்தியா தான் உலகத்திலே அதிகமா வரி விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அமைதியா தான் உட்கார்ந்துருந்தாரு.
அவருக்கு தெரியலப்பா, டிரான்ஸ்லேட்டர் சொன்னதுக்கு அப்புறம் தானே தெரியும். அப்படி நான் சொல்றேன்,
ஆஹ் அப்படி சொல்றீங்க, இங்கிலீஷ் தெரியலனா இல்ல?
அப்படி சொல்லல, அவர் சொல்லி அவ்வளவு வேகமா பேசுவாங்களே.
ஆஹ்
இப்ப எனக்கே சில படங்கள் இங்கிலீஷ் படம் பாக்குறப்ப புரியாது, அப்படி நான் சொல்றேன்.
ஆமா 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 நமக்கு புரியாது புரியாது. ஆமா ஆமா மேபி புரியலையா இல்ல புரிஞ்சதுக்கு அப்புறமும் இப்ப புரிஞ்சிருக்கும், இப்பயுமே எந்த எதிர்வினையும் இல்லை. அதே நேரத்துல நம்ம ஜெலன்ஸ்கி பார்த்தோம், அங்க பேசினப்ப அவர் அந்த இடத்துல பேசினாரு. அதே மாதிரி தென்னாப்பிரிக்காவோட பிரதமர் சிரில் ராமபோசாவும் நீங்க வந்து வெள்ளைக்காரங்களை கொல்றீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை ஒரு பகிரங்கமா trump வைக்கும்போது அப்படி கிடையாதுன்னு அவர் மறுத்து பேசினாரு.
இத்தனைக்கும் சின்ன சின்ன நாடுகள், மக்கள் தொகையும் ரொம்ப கம்மி.
ஆமா, நிறைய நாடுகள்
இன்னும் சொல்ல போனா ஜெலன்ஸ்கிக்கு அமெரிக்கா ஆதரவு தேவைதான்.
உம் இருந்தாலும் அவர் வந்து அங்க பேசிட்டு போனாரு. பட் இவங்க எதுவுமே எதிர் எதிர்வினையை ஆற்ற மாட்டாங்கிறதுனாலதான் இவங்க சரண்டர் ஆயிட்டாங்கன்னு காங்கிரஸ் ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. இதுல நீங்க சொன்ன மாதிரி அந்த சின்ன சின்ன நாடுகள் எந்த விஷயத்துலனா அந்த வரி விதிப்பு இருக்குல்ல, அவர் வந்தோடனே trump டேரிஃப்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்தியா இந்தியாவுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து நான் வரி போடுறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. சைனாக்கு ஒரு வரி போட்டாரு, அவங்க பதில் வரி போட்டு அது ஒரு ட்ரேடு வார மாதிரி போய் இப்போ ஒரு ரெண்டு பேருமே ஒரு சமாதானத்துக்கு வந்துட்டாங்க.
ம்.
அதே மாதிரி சின்ன சின்ன நாடுகள் கூட போலாந்து, ஹங்கேரி இந்த மாதிரியான நாடுகள், பிரான்ஸ், இத்தாலி இவங்கெல்லாம் கூட எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, trump இப்படி பண்றது கண்டனத்துக்குரியதுன்னு சொன்னாங்க. பட் இங்கிருந்து நம்ம நாட்டு ஆட்சியாளர்கள் கிட்ட இருந்து எந்த ஒரு எதிர்ப்புமே அபிஷியலா வரல, இவ்வளவு வரிலாம் போடக்கூடாது அப்படின்னா எதுவுமே கஷ்டமா தான் இருக்கு.
இப்படி சொல்றப்ப கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
பட் எந்த எதிர்ப்புமே வரல. இது ஒரு சரண்டர் அப்படின்றாங்க. அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து ஜூலை நைன்த் வரை நிறுத்தி வச்சிருக்காரு.
trump அந்த இதெல்லாம் வந்து ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு நிறுத்துறேன்னு சொன்னார்ல, அது ஜூலை நைன்த்தோட முடியுது. அதுக்கு இடையில இப்போ இப்போ இது தொடர்பா ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கான். அதுல அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அந்த விவசாய பொருட்களுக்கெல்லாம் இறக்குமதி வரியே போடக்கூடாது, அதே மாதிரி எங்க நாட்டோட தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு டிஜிட்டல் வர்த்தக விதிகளை அவங்களுக்காக நீங்க மாத்தணும், இப்படிலாம் கண்டிஷன் போடுறாங்களாம்.
ம்.
அதுக்கெல்லாம் சரின்னு தலையாட்டிடுவாங்க அப்படின்னு தான் வந்து காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க. இதை தான் நாங்க சரண்டர்னு சொல்றோம்னு சொல்றாங்க.
ம்.
இதுக்கடுத்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு அன்டாக்குமெண்டட் இந்தியன்ஸ் அங்க இருக்காங்கன்னு சொல்லி அவங்கள வெளியேற்றி இங்க அனுப்பிச்சாங்க. அது கைவிலங்கிட்டு அனுப்பிச்சாங்க. மற்ற நாடுகள்லாம் அவங்கள கூட்டிட்டு வர்றதுக்கு வேற மாதிரியான ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருந்தாங்க. பட் இந்தியன்ஸை வந்து மனிதர்கள் மாதிரி இல்லாம ஒரு விலங்குகளை போல கைவிலங்கு மாட்டி கொண்டு வந்தாங்க. இது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க உள்ள எதிர்கட்சிகள் எல்லாமே கேட்டாங்க, பத்திரிகையாளர்களும் கேட்டாங்க.
பத்திரிகையாளர்களும் கேட்டாங்க.
பட் அதுக்கு வந்து ப்ராப்பரான பதில் இல்லை. அவங்க என்ன சொன்னாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொன்னாரு, இது ஒரு வழக்கமான, அதாவது ஒரு கேஷுவலா நடக்கிறதா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கடந்து போனாரு.
ம்.
ஸோ அங்கேயும் ஒரு சரண்டர் அப்படிங்கிறது காங்கிரஸோட இதா இருக்குது.
ம். அதான் சொல்றாங்க, அவங்களுக்கு தான் மானம் இல்லைன்னா மத்தவங்களுக்கு மானம் இருக்கும்ல, இந்தியர்களுக்கு மானம் இருக்கும்னா எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
ம் ம் அவங்களோட நம்மளோட தன்மானம் அங்க ஒரு பிற கேள்விக்குறியா இருக்குங்கிறது தான் எதிர்கட்சிகள் சொல்றது.
ம்.
சரி, இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அவங்க வந்து அந்த இன்னொரு வரி விதிப்பையும் கொண்டு வந்தார். என்னன்னா, வெளிநாட்டுக்கு பணம் அனுப்பணும்னா அவங்க கிரீன் கார்டு ஹோல்டர்ஸா இருக்கலாம், அதாவது அமெரிக்கர்கள் அல்லாதவர்கள் அவங்க சொந்த நாட்டுக்கு பணம் அனுப்பணும், வெளிநாட்டுக்கு பணம் அனுப்பணும் அமெரிக்கால இருந்தோன்னா அஞ்சு சதவீதம் சொன்னாங்க ஃபர்ஸ்ட், அதுக்கு டேக்ஸ்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவா குறைச்சாங்க. இதுக்கும் எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்கணும், ஏன்னா அங்க நிறைய இந்தியர்கள் தான் இருக்காங்க. அதே மாதிரி இந்திய மாணவர்கள் வந்து அங்க போய் பயனடைகிறாங்க படிச்சு. அதுக்குமே வந்து இப்போ அந்த இன்டர்வியூஸை ஹால்ட் பண்ணி வச்சிருக்கு trump கவர்மெண்ட். இதுக்குமே ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணல. இது எதையுமே வந்து ஒழுங்கா ஹேண்டில் பண்ணாதப்பவே தெரியுது அவர் ட்ரம்ப்புக்கு பயப்படுறாரு modi அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம். இது ஒரு ஒரு வருஷம் கூட ஒன்றும் ஆகல, நவம்பர்ல தான் வந்திருக்காரு அவரு.
ம் ஆமா வந்திருக்காரு.
ம்.
அது
நவம்பர்ல இருந்து இப்ப என்ன ஜூன் மாசம் வந்திருக்கு, ஒரு ஏழு எட்டு மாசம் தான் இருக்கு.
ஆமா, இத்தனைக்கும் என்ன இத்தனைக்கும் யோசிச்சு பாருங்க, தேர்ட் டைமா இருக்கிறாரு பிரதமரா. அவர் ரெண்டாவது தடவை அதிபரா இருக்காரு, மூணாவது தடவை இருக்க நாங்க தான் கெத்துன்னு சொல்லிட்டு யாரு போஸ்ட் போட்டா கங்கனா ரணாவத் பண்ணிட்டாங்க.
டெலீட் பண்ணிட்டாங்கல்ல
பண்ண சொன்னது யாரு?
கரெக்டா.
நட்டா. இதுவும் சரண்டர் தான் பாருங்க. trump பத்தி போஸ்ட் அவங்க கட்சிக்காரங்க போட்டதையே தலைவர் ஃபோன் பண்ணி டெலீட் பண்ண சொல்ற அளவுக்கு பயம் இருக்கு. இதெல்லாம் சரண்டர் அப்படின்றாங்க.
ம்.
ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அந்த தூதர் அம்பாசிடர்னு சொல்லுவோம்ல, இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர், அவங்கள வந்து நியமிக்கணும். நியமிச்சாதான் இந்த டே டு டே டிப்ளமசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் தினம் தினம் ஒரு ராஜ ராஜதந்திர ரீதியான ஒரு நடவடிக்கை இருக்கும். இரண்டு நாடுகளுக்கு இடையிலான அந்த உறவுல ஒரு பேச்சுவார்த்தை இருக்கும். அதுல அந்த கம்யூனிகேட்டர் ஒன் பாயிண்ட் கான்டாக்டா அவர் வந்து அம்பாசிடர் தான் இருப்பாங்க. எந்த பிரச்சனைனாலும் வந்து அவங்க வழியா தான் வந்து பேசி அதை அந்த நாட்டுக்கு கன்வே பண்ணுவாங்க. இப்படியான ஒரு முக்கிய பதவி அதை வந்து நியமிக்காம இருக்கிறாங்க. இது இப்ப சமீபத்துல விக்ரம் மிஸ்ரி வந்து அமெரிக்கா போயிருந்தாரு. அப்ப அவங்க வந்து இதை கொஞ்சம் நியமிங்க அப்படின்னு வலியுறுத்தினதா சொல்றாங்க.
ஸோ இதை நியமிக்காதது வந்து ஒரு பெரிய இந்தியாவுக்கு, இப்போ சைனாவோட ஒரு பிரச்சனை இருந்தது, அங்க நியமிக்கலைன்னா வேற, இப்போ வேற ஒரு நாட்டோட சண்டையில இருக்காங்க, அங்க நியமிக்கலன்னா வேற.
ம்.
நம்மளை வந்து டிஃபென்ஸ் பார்ட்னர்ஸ் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்கு அமெரிக்கா. அதாவது பாதுகாப்பு சார்ந்த ஒரு முக்கியமான கூட்டாளி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கிட்ட பாதுகாப்பு தகவல்கள் கூட பகிர்ந்துக்குவாங்க. ஸோ அதுக்கான அதிகாரிகளையும் நியமிக்கலையாம். அதே நேரத்துல அந்த அம்பாசிடரும் நியமிக்காதது ஒரு பெரிய பிரச்சனைன்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இருந்தா தானே ஒரு கம்யூனிகேஷன் இருக்கும், நம்ம வந்து ஒரு ஒரு எதிர்வினையை காட்ட முடியும், இல்லை வேற ஏதோ ஒரு விஷயத்த பண்ண முடியும்.
ம்.
அவர் வந்து ஒரு trump வந்து இந்தியாவை ஒரு மதிக்காத மாதிரி தான் அவர் நடந்துகிட்டு இருக்காரு தொடர்ச்சியா. அதை வந்து கேட்டுட்டு அமைதியா இருக்கிறாரு பிரதமர் modi.
ம்.
இது எல்லாமே சரண்டர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் காங்கிரஸ் தலைவர் பவன் கேரா கொஞ்சம் ஹார்ஷாவே சில விஷயங்களை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கோழைத்தனமான ஒரு அமைப்புல இருந்து வந்தவர் தான் modi. அவர் நம்ம நாட்டோட, அதாவது ஆர்எஸ்எஸ் குறிப்பிடுறாரு, அவர் நம்ம நாட்டோட தலைவரா இருக்குது நம்ம நாட்டுக்கு எதிர்காலத்துக்கே ஆபத்து அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு.
ம்.
ஸோ இப்படிதான் காங்கிரஸ் வந்து அவங்க சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை அடுக்குறாங்க.
ம். இன்னொன்னு என்னன்னா, பிரதமர் modi ரெண்டாவது முறையா trump பதவியேற்ற உடனேயே அவரை சந்திக்கிறதுக்கு போறாரு. அதே மாசத்துலதான் ஜப்பானுடைய பிரைம் மினிஸ்டர் வந்திருந்தாரு, இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் நெதன்யாகு வந்து போயிருந்தாரு, இன்னொரு ரெண்டு தலைவர் வந்தாங்க. அப்ப அந்த வாசல்ல நின்று trump எல்லாத்தையும் வரவேற்றுட்டு போறாரு.
ம்.
ஆனா பிரதமர் modi க்கு மட்டும் இன்னொருத்தர் தான் வந்து வந்து கூட்டிட்டு வந்து உள்ள போறாங்க.
ம்.
அப்பவே அப்ப வேலை இருந்ததுன்னா சொன்னாங்க BJP ஆட்கள்.
ஆமா,
ஏன் இப்ப மத்த தலைவர்கள் வரப்பெல்லாம் trump க்கு வேலை இல்லையா?
இல்ல அந்த ஒப்பந்தத்துல சைன் போடும்போது சேரை இழுத்து விட்டாரு, அது தெரியும்ல, modi க்காக trump.
அது மட்டும் தான் சொல்றாங்க இது வரைக்கும். அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறப்ப சேர் இழுத்து விட்டாங்கல்ல, அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறாங்க.
ம் அப்படின்றாங்க.
சரி, இது ஒரு பெரிய டிபேட்டா தான் போயிட்டு இருக்கு. அதனால தாங்கள் கொடுக்கும் தீர்ப்பு என்ன? சரண்டர் ஆயிட்டாரா?
தீர்ப்பு நான் நான் என்ன தீர்ப்பு கொடுக்கறது? இதெல்லாம் காங்கிரஸ் சொல்றது, இதை பார்த்துட்டு மக்களே ஒரு தீர்ப்பு எழுதிக்கட்டும். அதாவது இல்ல இல்ல அப்படின்னு வச்சுக்கலாம்.
அது உங்களோட டிப்ளமசியா?
இல்ல அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்மளை தொடர்ச்சியா ஒரு நாடு சீண்டுதுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு டிப்ளமேட்டிக் ரீதியா ஏதாவது ஒரு ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்திருக்கோம். அவங்க சொல்றாங்க, ராகுல் காந்தி சொல்றாரு, இந்திரா காந்தி இருந்தப்போ, ஆஹ் இதுக்கு முன்னாடி சர்தார் வல்லபாய் பட்டேல் இருந்தப்பெல்லாம் நம்ம அமெரிக்காவை எதிர்த்து அங்க அமெரிக்க மண்ணிலே கூட பேசியிருக்காங்க சில தலைவர்கள்.
ம்.
இவர் ஏன் அமைதியா இருக்காரு, இவர் பயப்படுறாரா அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி சீனான்னு சொல்ல பயந்துட்டு இருந்தாரு, இப்ப அமெரிக்கா trump னு சொல்ல பயப்படுறாராங்கிற கேள்வி நமக்குள்ளேயும் வருது.
ஏன்னா future is A I, America India அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தாரு. அந்த நட்பை காப்பாத்துறதுக்காக அமைதியா இருக்காரா?
உம் நட்புன்னா அவங்க அந்த சைடு இருந்தும் ஒரு நட்பு நட்பு வரணும். பட் அங்க தொடர்ச்சியா trump சீண்டி பார்த்துக்கிட்டே இருக்காரு.
ம்.
டிம் குக்கு கிட்ட சொல்லியிருந்தாருல, இது நீங்க ஆப்பிள் ஃபோன்ஸ் எல்லாம் அங்க இந்தியாவில தயாரிக்க கூடாது, அது எனக்கு பிடிக்கலன்னுலாம் சொல்லியிருந்தாரு. அப்புறம் நீங்க தயாரிச்சீங்கன்னா அதை இங்கே விற்கணும்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அதுக்கு ஒரு டேரிஃப் போடுவேன்லாம் சொல்லியிருந்தாரு.
ம்.
ஸோ இந்தியாவில் வந்து அந்த எலக்ட்ரானிக்ஸ் துறை தான் வந்து நிறைய வேலை வாய்ப்புகளையும் நிறைய முதலீடுகளையும் கொடுத்துருக்கு. அதுலேயே கை வைக்கிறாரு trump. ஸோ அதுலேயும் வந்து எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காததும் சரண்டர் தான் சொல்றாங்க. ஸோ அந்த சரண்டரை மிஸ் பண்ணிட்டேன்.
ம்.
ஸோ அதையும் சொல்லிட்டு இன்னைக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம் இந்த கமெண்ட் ஷோ.
ம்.
அடுத்த வாரம் கமெண்ட் ஷோல சந்திப்போம்.
ஆமா, பிடிச்சிருந்ததுன்னா உங்க கருத்துக்களை வந்து பதிவிடுங்க, எப்படி இருந்ததுங்கிறத சொல்லுங்க. நாங்க ஒரு ஃபீட்பேக்காக எடுத்துக்கிட்டு நிச்சயம் எங்களை நாங்க மேம்படுத்திக்கிறோம். ஆ, மறக்காம அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
நன்றி.
குறைவான கட்டணத்தில் தரமான கல்வி. படிக்கும் போதே part time job, free uniform, instalment fees என பல சலுகைகளுடன் தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் Hotel Management மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.